ரஷ்யாவுக்கு எதிராக நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு அனுமதி அளிக்கும் என்றால் விளாடிமிர் புட்டின் திட்டம் என்ன என்பது குறித்து நிபுணர்கள் தங்கள் கருத்தை பதிவு செய்துள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
பிரித்தானியாவுக்கு எதிராக பெரும்பாலும் விளாடிமிர் புட்டின் தனது கோபத்தை பிரித்தானியாவுக்கு எதிராக திருப்புவார் என்றே நிபுணர்கள் கூறுகின்றனர். மட்டுமின்றி தனது நோக்கத்தை காட்ட அணுகுண்டு சோதனை நடத்துவதும் புட்டினின் திட்டமாக இருக்கலாம் என்றே கூறுகின்றனர். உக்ரைன் தொடர்பில் கிழக்கு மேற்கு பதற்றங்கள் ஒரு புதிய மற்றும் ஆபத்தான கட்டத்திற்கு நகர்வதாக கூறுகின்றனர். இதன் ஒரு பகுதியாகவே பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மரும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் வெள்ளிக்கிழமை சந்தித்து பேசியுள்ளதை குறிப்பிடுகின்றனர். ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா, பிரித்தானியா ஆகிய நாடுகள் ஏவுகணைகளை பயன்படுத்தும் அனுமதி அளிக்க வேண்டுமா என்பது தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அப்படியான ஒரு முடிவு எட்டப்படும் என்றால் அது ரஷ்யாவுக்கு எதிராக மேற்கத்திய நாடுகள் போரிடுவதற்கு நிகரானது என்று விளாடிமிர் புட்டின் வியாழக்கிழமை எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் இந்த விவகாரத்தில் உரிய பதிலளிக்கப்படும் என்றும் புட்டின் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இந்த விவகாரத்தில் மேற்கத்திய நாடுகளை அச்சுறுத்த விளாடிமிர் புட்டின் புதிய அணு ஆயுத சோதனையை முன்னெடுக்கலாம் என்றும் நிபுணர்கள் சிலர் குறிப்பிடுகின்றனர். மேலும் லண்டனில் உள்ள ரஷ்ய தூதரகம் மூடப்பட வாய்ப்புள்ளதுடன் ரஷ்யா அருகே அமைந்துள்ள பிரித்தானிய இராணுவ தளங்கள் தாக்குதலுக்கு இலக்காகலாம் என்றும் கூறுகின்றனர். அத்துடன் ஸ்டோம் சாடோ ஏவுகணைகளுடன் ருமேனியா மற்றும் போலந்தில் தரையிறங்கும் விமானங்களும் ரஷ்யாவின் இலக்காக மாறலாம் என்று கூறுகின்றனர். மேலும் உக்ரைன் மீது உக்கிர தாக்குதல் மீண்டும் ரஷ்யா முன்னெடுக்கலாம் என்றும் நிபுணர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் விளாடிமிர் புட்டின் தொடர்பில் நன்கு தெரிந்து வைத்திருக்கும் மேற்கத்திய நாடுகள் உக்ரைன் ஆதரவாக தவறான முடிவெடுக்க வாய்ப்பில்லை என்றே தெரிவிக்கின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.